மம்மி ப்ளீஸ் மம்மி, என்னாலெல்லாம் அவகிட்ட போய் சாரி கேட்க முடியாது மம்மி. சரி போறேன், இப்பவே போய் அவகிட்ட சாரி கேட்டு வரேன். ச்சே.
ஹலோ
ஹலோ, ஏய் நான் காமேஷ் பேசுகிறேன்டா.
ஹாய் காமேஷ், எப்படா இருக்க?
ஆ I'm fine. அப்புறம் நிவேதா நிச்சயதார்த்தம்
நின்று போச்சா? கில்லாடிப்பா நீ.
அவசரப்படாத, நான் சொல்கிறத கொஞ்சம் முழுசாக கேளு. இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போச்சுடா.
ஏண்டா என்னாச்சு?
என்னோட மாமாவும் ஆதித்யாவோட அப்பாவும் ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே 2-3 தடவை மீட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கியேன். அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியல.
அப்போ உன் பிளான்ல அம்போவா?
அப்படித்தான் நானும் நினச்சேன். அக்கா பொண்ணும் அவன் மூலியமாக வரக்கூடிய ஆஸ்தியும் கை நழுவி போச்சேன்னு நினச்சேன். ஆனால் கடவுள் என்னை கைவிடலை.
என்னாச்சு?
மாமாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திடீர்னு மாரடைப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சீரியஸ் தான், அநேகமாக சீட்டு கிழிஞ்சிரும்னு வச்சுக்கேன். அப்படி ஆச்சு நிச்சயமாக நிச்சயதார்த்தம் நடக்காது.
குட். அப்படின்னா உன் முயற்சி இப்போ எதுவும் தேவையில்லைன்னு சொல்லு.
தேவையில்லை தான். நிச்சயதார்த்தம் குறைஞ்சது இன்னும் ஒரு மாதத்துக்காவது நடக்காது. அதுக்குள்ளே ஏதாவது பண்ணி மொத்தமாக இந்த சம்மந்தத்தை காலி பண்ணிடுவேன். ஏதோ காலிங் பெல் அடிக்குது, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன்.
ஓகேடா.
யார் வேணும்?
நான் பிரியா, மஞ்சுவோட கிளாஸ்மேட். மஞ்சு இருக்காளா?
மஞ்சு இல்லையேம்மா.
எங்கே போயிருக்கான்னு தெரியுமா?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். அங்கே தான் போயிருக்கா.
எந்த ஹாஸ்பிட்டல்?
KK hospital.
ஓ, கேகே ஹாஸ்பிட்டலா? எனக்கு தெரியும். நான் அவளை அங்கேயே போய் பார்த்துக்கிறேன். Thanks.
வா பிரியா.
Hello aunty.
என்னடா நீயும் அம்மாவும் வந்திருக்கீங்களா? யாரையாவது பார்க்க வந்திருக்கீங்களா?
இல்லை ஆண்டி, அம்மா வரல. நான் மஞ்சுவை பார்க்க தான் வந்தேன்.
இன்னைக்கு காலேஜில் நான் மஞ்சுவை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டேன். இந்த விஷயம் நான் மம்மி கிட்ட சொன்னேன். அப்போது மஞ்சுவை பார்த்து மம்மி சாரி கேட்க சொன்னாங்க. உங்கள் வீட்டுக்கு நான் தேடி போனேன். அப்போ தான் மஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சொன்னாங்க. அதான் பார்த்து சாரி கேட்டு போகலான்னு வந்தேன். மஞ்சு சாரி.
ஏய், அவதான் இவ்வளவு தூரம் தேடி வந்து சாரி கேக்குறால, அவகிட்ட ஒழுங்கா பேசி ஃப்ரெண்ட் ஆயிடு. ம்.
என்ன மஞ்சு, அம்மா சொல்றது காதுல விழலையா? ஓகே.
யாருக்கு உடம்பு சரியில்லை ஆண்டி?
மஞ்சுவோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லம்மா.
நான் உங்களை பார்க்கலாமா?
ம். மஞ்சு உள்ள கூட்டிட்டு போ.
பாட்டி, இவன் என் காலேஜ் மேட் பிரியா.
ம், இங்க வாமா.
வணக்கம் பாட்டி.
உன் வீடு எங்கம்மா?
ஆரேபுரம்.
உங்க அப்பா அம்மா பேரு?
அது வந்து ராஜா.
ஏமா, டாக்டர் பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்காருல, ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருங்க.
சரி பாட்டி, உங்களுக்கு சீக்கிரமாக குணமாகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ம்.
போயிட்டு வரேன் பாட்டி.
ஆ.
சரி ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன்.
ம் சரிடா. மஞ்சு அவளோட கேட் வரைக்கும் போயிட்டு வா.
பரவாயில்ல ஆண்டி, மஞ்சு இங்கே இருக்கட்டும், நான் போயிட்டு வரேன்.
சரி, பத்திரமா போனோன்னு.
ஓகே ஆண்டி, பாய்க்கா.
ம் ம்.
பாய் மஞ்சு. நீங்கள் எங்கே டாடி இங்கே?
அது என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா?
ஆமா, நீ எங்க எங்க?
என் ஃப்ரெண்டு மஞ்சு, அவன் என் காலேஜ் மேட். அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
வாங்க டாடி, இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ கிளம்பு, பார்த்து போ.
ம் சரி, பாய் டாடி. பாய்.
என்னங்க நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க? இப்பதான் அத்தைய டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொன்னாங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உடனே வீட்டுக்கு கிளம்புங்க, நாங்க அத்தைய கூட்டிட்டு வந்துடுறோம்.
சரி, நிவேதா மஞ்சுளா எங்க இருக்காங்க?
எல்லாம் உள்ளதான் இருக்காங்க.
சரி பார்த்துக்க, வரேன்.
ம்.
ஓ.
ஆ, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஆ கொண்டு வந்து கொடுத்துருங்க. அப்பாக்கு கால் வலி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. ஆ கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்க. அந்த ஆயின்மெண்ட்டை மறந்துடாதீங்க. ஆ என்னம்மா, அப்பாவோட கால் வலியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
ஆ
அது சரியாயிடுமா? நான் இப்பதான் ஃபார்மசிக்கு ஃபோன் பண்ணேன். அந்த ஆயின்மெண்ட் எப்படி இன்னைக்கு வந்துருமா, உடனே கொண்டு வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் சரிம்மா. கடவுளே, அனு வீட்டில் இவ மாப்பிள்ளைய பார்த்துருந்தானா இன்னைக்கு ஒரு பெரிய பூகம்பத்தை உண்டு பண்ணிடுவாளே.
என்னடி மஞ்சுவை பாத்தியா? சாரி கேட்டியா?
அவ வீட்டுக்கு போனேன், ஆனால் அவள் வீட்டில் இல்லை.
சரி, மஞ்சு எங்க இருக்கான்னு விசாரிச்சு அங்க போய் சாரி சொல்லிட்டு வர வேண்டியதானே?
மஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா, அங்கேயே போய் பார்த்துட்டு சாரி கேட்டு வந்துட்டேன்.
பிரியா, ஒருத்தர்கிட்ட சாரி கேட்கறது அவமானமான விஷயம்தான். ஆனா இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது யாரு? நீதானே? அது தப்பு இல்லையா? இனிமேலாவது மஞ்சு கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டா பழகு. அவளை மட்டும் இல்ல, இனிமே யாரையும் தேவையில்லாம கஷ்டப்படுத்தாத. உன்னை நான் அனு வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலைய விட்டதுக்கு I am sorry.
நீ என்னை அலைய விட்டது கூட கஷ்டமா இல்லை மம்மி. என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்ன பாத்தியா, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
சி, அப்பதான் நீ போவேன்னு சொல்லி நான் அப்படி சொன்னேன். உன்கிட்ட பேசாம என்னால் மட்டும் இருந்துட முடியுமா? ஆமா பிரியா, மஞ்சு எதுக்காக ஹாஸ்பிட்டல் போனா?
மஞ்சுவோட பாட்டியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், அதான் மம்மி.
அவங்களுக்கு என்னாச்சு பிரியா?
தெரியல பாட்டி.
நீ அவங்கள பார்த்து பேசினியா?
ஆ பேசினேன்.
ஏன் பிரியா, இப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்லன்னு சொன்னாங்க. மஞ்சு மாதிரி இல்லை, அவங்க பாட்டி ரொம்ப நல்லவங்க.
ஐயோ, மஞ்சுவும் நல்லவ தாண்டி. நீயே அது ஒரு காலத்துல புரிஞ்சுக்குவ. அம்மா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? அனுவோட மாமியார நான் பார்த்ததில்ல. ஆனா அனு அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த குறையும் வராம சீக்கிரமா குணமாயிடணும். சரி, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி மம்மி. ஆ மம்மி, அப்புறம் நான் டேடியை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன்.
டேடியா? அவர் எதுக்கு அங்க வந்தாரு?
டேடியோட ஃப்ரெண்டோட அம்மாக்கு உடம்பு சரியில்லாமல் அங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். டேடி அவங்கள பார்க்க வந்தாங்க.
எந்த ஃப்ரெண்டோட அம்மா?
விடுமா, ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்டோட அம்மாவா தான் இருப்பாங்க. இல்லைன்னா மாப்பிள்ளை அவ்வளவு தூரம் போய் பாப்பாரா?
அதுதாம்மா எனக்கு தெரியாம யார் அந்த முக்கியமான ஃப்ரெண்டுன்னு யோசிக்கிறேன். யாரா இருக்கும்?
என்னத்த நின்னுட்டீங்க? வாங்க உள்ள, கூட்டிட்டு போடி.
வாங்க பாட்டி.
வாங்க பாட்டி, வாங்க
போங்க அத்தை, ஜாக்கிரதை.
வாங்க.
அப்பாடா, இனிமேல் எனக்கு கவலையே இல்ல பாட்டி. நைட்டு எனக்கு தூக்கம் வரலனா உங்க பக்கத்துல வந்து படுத்து கதை கேட்பேன். எனக்கு நிறைய கதை சொல்லுவீங்க தானே?
பாட்டி, நான் இப்பவே சொல்லிட்டேன், நீங்க கதை சொல்லும்போது நான் உங்க மடியில தான் படுத்துப்பேன்.
ஏய் மஞ்சு, நிவேதா, பாட்டி ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க? அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்டி.
போமா பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. அப்பாவை சமைக்க சொல்லி ஒரு 4 நாள் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு உடம்பு சரியா போயிடும். என்ன பாட்டி, உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? டாடி சமைச்சு நீங்க சாப்பிட்டது இல்ல, அதான் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரல. அவர் சமைச்சா எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? என்னக்கா பாட்டிக்கு டாடி சமையல் பிடிக்காதோ?
ஆமா பாட்டி, இது வரைக்கும் அப்பா சமையல சாப்பிட்டது இல்ல.
சூப்பரா இருக்கும் பாட்டி, உங்களுக்கு தெரியல.
ரொம்ப நல்லா இருக்கும் பாட்டி.
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அனு, மஞ்சு பேச பேச எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இன்னும் அங்கேயே நின்றுட்டு இருந்தா அம்மாவுக்கு தான் தேவையில்லாத தர்ம சங்கடம். அதான் இங்க வந்துட்டேன்.
எங்க நீங்க விலகி போறதுனால அந்த சங்கடம் சரியாயிடும் நினைச்சீங்களா? அத்தைக்கும் உங்களுக்கும் நடுவுல இருக்கிற பிரிவு உங்களுக்கு மட்டும் சங்கடம் இல்லைங்க, அது அத்தைக்கும் வருத்தம் தான். இந்த வேதனையை சரி பண்ணோம்னா நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே பக்கத்து பக்கத்துல இருக்கணும். அதனாலதான் உங்களை வற்புறுத்தி வீட்டை கூட்டிட்டே வந்தேன்.
ரொம்ப thanks அனு. அம்மா இங்க வந்து தங்குவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு அம்மாவை தெரியும், அவங்களோட முரட்டு பிடிவாதம் தெரியும்.
அதை விட்டுட்டு அவங்க இந்த வீட்டுக்கு பர்மனண்டா வந்திருக்காங்கன்னா இது உன்னை தவிர வேற யாராலையும் சாதிச்சிருக்க முடியாது. உன்னோட ஆழமான அன்பு தான் அசைக்க முடியாத அவங்க பிடிவாதத்தை அசைச்சு இங்க வர வச்சிருக்கு.
ஐயோ, அவங்களுக்கு பிடிவாதம்லாம் இல்லைங்க, அதெல்லாம் சும்மா வெளிவேஷம் தான். உண்மையை சொல்லணும்னா அவங்க உங்க மேல அளவுக்கு மீறி பாசம் வச்சிருக்காங்க. அந்த பாசம் தான் இன்னைக்கு அவங்கள இந்த வீட்டுல உட்கார வச்சிருக்கு.
நிஜமா தான் சொல்றியா? அம்மாவுக்கு என் மேல உண்மையிலேயே அந்த அளவுக்கு அன்பு இருக்கா?
ஆமாங்க, இருக்கு.
அம்மா என்கிட்ட பேசுவாங்களா அனு?
ம், நிச்சயமா பேசுவாங்க.
அதெல்லாம் எப்ப நடக்கும் அனு?
கூடிய சீக்கிரம் நடக்குங்க, நீங்க கவலைப்படாம இருங்க. சரியா?
சரி.